வணக்கம் அன்பர்களே, Pokkisham சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது என்னவென்றால், செல்போன் ஹேக்கிங் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சில ஹேக்கர்கள் வந்து உங்கள் ஃபோனை வந்து எப்படியெல்லாம் ஹேக் செய்ய முடியும், அப்படி ஹேக் செய்யும் பட்சத்தில் நீங்கள் எப்படி அதை கண்டுபிடிச்சு சுதாரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன், உங்களை பயமுறுத்துகிற நோக்கத்தில் நான் சொல்லலை. வாங்க பார்க்கலாம். அதாவது பல காலத்துக்கு முன்னரே வந்து வங்கியிலிருந்து அதிகாரி பேசுகிறது போல பேசி நம்மளோட டெபிட் கார்டு மூலமே வந்து அல்லது கிரெடிட் கார்டு மூலமாக விவரங்களை வந்து நம் மூலமே வந்து சாதுரியமாக பெற்று வங்கியில் வந்து பணத்தை வந்து கொள்ளையடித்து வந்த ஹேக்கர்கள் காலம் செல்ல செல்ல வந்து இன்னுமே பல நூதன மோசடிகளை வந்து அரங்கேற்றிக்கிட்டு தான் வராங்க. அவர்கள் வந்து யாரோ முகம் தெரியாத நபர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது வந்து அவசியமே இல்லைங்க. அதாவது உங்கள் முகநூலில் வந்து ஃபேஸ்புக்கில் அறிமுகமான ஒரு நபராக கூட அவங்க இருக்கலாம். நான் தான் நம்ம முகநூலில் வந்து நம்மளோட குழந்தைங்க படம், வீடு புதுசாக வாங்கினா, காரு புதுசாக வாங்கினா எல்லாத்தையுமே ஷேர் செய்து கொண்டிருக்குமே, அப்புறம் எப்படி? அதுதான் ஃபேஸ்புக் மோசடி நபர்களிடம் இருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து லாக் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்து இருக்கும் பட்சத்தில் நம்மளோட தனிப்பட்ட முகநூல் தகவல்களை வந்து நம்மளை வந்து எத்தனை பேர் மூன்றாவது நபருக்கு தெரியாமல் வந்து இருக்க செக்யூரிட்டியின் பொறுப்பு லாக் செய்து வைத்திருக்கோம் சொல்லுங்கள் நீங்களே. அதாவது உங்களிடம் நிறைய பணம் வந்து நடமாடிட்டு வருது அப்படிங்கிற விவரம் தெரிந்தாலே போதும், ஹேக்கர்கள் வந்து உங்களிடம் ஒரு முக்கிய அதிகாரி போலவே மிகவும் சாதுரியமாக, அதாவது தெளிவாக பேசி உங்களை ஸ்டாரில் ஆர்ப்பிக்கும். அதாவது உங்கள் ஃபோனில் வந்து ஸ்டார் இருக்கும், அதை வந்து அவங்க வந்து டயல் செய்ய சொல்லுவாங்க. டயல் செய்ய சொன்ன உடனே நீங்களும் என்ன பண்ணுவீங்க, டயல் செய்வீர்கள். அப்போது உங்களுக்கே தெரியாது. அதன் பிறகுதான் உங்களோட கைபேசியில் வரும் எஸ்எம்எஸ் முதல் அனைத்து விதமான அழைப்புகளுமே வந்து அவங்க அந்த திருடங்களுக்கு வந்து ஃபார்வேர்ட் ஆகிக்கொண்டே இருக்கும். அது இது போதாதாங்க அவங்களுக்கு. அப்புறம் பெரிய தொழில்நுட்பம் அறிந்த நபர்கள் தான் வந்து இந்த கணினி வந்து அல்லது ஹே ஃபோனை வந்து ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது இந்த காலத்தில் கூகுளில் கிடைக்காத விஷயங்களே இல்லை. உங்கள் ஃபோனை வந்து க்ளோன் செய்ய ஒரு க்ளோன் ஆப்பை வேறு ஒரு ஆப் போல் வந்து அதில் இன்ஸ்டால் செஞ்சாலே போதும். அவ்வப்போது கூகுளில் அவ்வகையான க்ளோ க்ளோன் ஆப்புகளை வந்து டெலீட் பண்ணிட்டு தான் வராங்க. டெலீட் பண்ணிட்டு இருந்தாலுமே க்ளோன் ஆப்புகளை வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து தவறான முறையில் யோசிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த மோகம் காரணமாக அதை பயன்படுத்தி வந்து தேடிக்கிட்டு தான் வராங்க. ஒருவேளை உங்களோட ஃபோனை வந்து ஹேக் செஞ்சிருந்தா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, வாங்க பார்க்கலாம்.
அதாவது அளவுக்கு அதிகமாக உங்களோட ஃபோன் வந்து பேட்ரி ஃபோன் பேட்ரி அண்மை காலமாக வந்து சூடாகிறதா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் பயன்படுத்தாமலே வந்து அதிக எண்ணிக்கையில் உங்கள் மொபைல் வந்து டேட்டா வந்து காணாமல் போகுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்புறம் உங்கள் ஃபோன் வந்து ஸ்லோ ஆகுதா அப்படிங்கிறத கவனிங்க. அதோட உங்கள் ஃபோன் வந்து உங்கள் ஃபோனை அடிக்கடி வந்து ஹேங் ஆகுதா அப்படிங்கிறத கவனிங்க. நீங்கள் யார்கிட்டயாவது பேசும்போது உங்களோட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களோட குரல் வந்து எக்கோ அடிக்குதா, அதுக்கப்புறம் அவங்க பேசுறது ரொம்ப மெதுவாக கேட்குதா அப்படிங்கிறதையும் கவனிங்க. இது எல்லாமே வந்து உங்களோட ஃபோன் ஹேக் செய்யப்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதையே வந்து கூறத்துக்கு ஒரு சான்ஸு. அதுக்கப்புறமா உடனே நீங்கள் வந்து உங்களோட இன்டர்நெட்டை ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோனில் இருக்கிற சிம் கார்டை கழட்டி உடனே கீபேட் மொபைலுக்கு வந்து மாற்றிடுங்க. இது இன்னும் சில வல்லுநர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபேக்ட்ரி ரீசெட்டிங் வந்து நீங்கள் செய்து பார்த்து தேவையில்லாத ஆப்புகளை வந்து டெலீட் செய்யணும். உடனே டெலீட் செய்யும் போது நம்மளோட முயற்சி வந்து வீணாகாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்யுங்க, அதுவும் நல்லது தான். மொத்தத்தில் உஷாராக இருங்க. ஆனால் பயம் வந்து வேணவே வேணாம். பூட்டு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக நிச்சயம் சாவின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு நம்புங்க. அவ்வளோதாங்க. இதுதான் செல்ஃபோன் ஹேக்கிங் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை நான் சொல்லியிருக்கேன். உஷாராக இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆதரவை pokkisham சேனலுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.